ராணிக்கு கிராமத்தில் ஒரு வரன் வந்தது. ராணியோ பட்டணத்தில் வளர்ந்தவள். அவளுக்கு கிராமத்து மாப்பிள்ளை வேண்டாம் என்று பெற்றோர்களிடம் சொல்ல, அவருக்கு சொத்து மதிப்பு செல்வாக்கு அதிகமாக இருந்த நிலையில் வீட்டில் வற்புறுத்தலும் சொத்து பத்து காரணமாக அவளும் திருமணத்திற்கு ஒப்பு கூறினாள். திருமணமும் கோலாகலமாக நடந்தது. திருமணத்திற்கு மறுநாள் தன் கணவன் வீட்டிற்கு சென்று வாழத் துவங்கினாள். முதலில் அங்கு சென்ற அவளுக்கு இடம் புதியது என்பதால் யாரிடமும் அதிகமாக பேசாமல் கணவனிடம் மட்டுமே பேசினாள். ராணி கணவருக்கு இரண்டு தங்கைகள். இருவருக்கும் திருமணம் ஆகவில்லை. ராணி கணவன் அருண் தன் சொந்த வீட்டில் குடும்பமாக வாழ்ந்தான். இருவர் வாழ்க்கையும் நன்றாக சென்று கொண்டிருந்தது. சில மாதங்கள் செல்ல செல்ல ராணி தனது கணவரின் தங்கைகளும் தாயும் வெறுக்க ஆரம்பித்தாள். தன் கணவன் அவர்களுக்காக அதிகமாக செலவு செய்தது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. தனக்காகவும் பிற்காலத்துக்காகவும் எந்த சேமிப்பும் செய்யவில்லை என்று கோபம் வந்தது. அந்த நேரத்திலிருந்து அவளுக்கும் அவள் மாமியாருக்கும் எந்த விஷயத்திலும் ஒத்துப்போகவில்லை. எதற்கெடுத்தாலும் வாக்குவாதம், சண்டை, சச்சரவு. நாள்தோறும் இருவர்களுக்கிடையே வேற்றுமை வளர்ந்து கொண்டே இருந்தது. கணவனும் இருதலை கொள்ளி எறும்பு போல திண்டாடினான். ஒரு நாள் அவள் தகப்பனாரின் நண்பரை பார்க்க சென்றாள். அவர் பச்சிலை மூலிகை மருத்துவத்தில் கைத்தேர்ந்த மருத்துவர். அவரிடம் மருமகள் தனக்கும் தன் மாமியாருக்கும் உள்ள சண்டையை பற்றி கூறி மாமியாரை கொன்றுவிட வழி கேட்டார். அந்த நாட்டு மருத்துவர் மூலிகை பொடி ஒன்றை கொடுத்து, இது மெல்ல கொல்லும் நஞ்சு, இதை தினமும் உன் மாமியார் சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கொடு, ஒரு சில மாதங்களில் இயற்கை மரணம் போல் இறந்து விடுவார் என்று கூறினாள். மேலும் மிக கவனமாக செயல்பட வேண்டும். முக்கியமாக உன் மாமியாரிடம் மிகுந்த அன்போடு நடந்து கொள். அப்பொழுதுதான் உன்மேல் யாருக்கும் சந்தேகம் வராது. எல்லாம் ஒரு சில மாதங்கள் தானே என்று கூறி அனுப்பி வைத்தார். அதன்படி மருந்தை உணவில் கலந்து கொடுத்து அன்புடன் மாமியாருக்கு பரிமாறினாள். மருமகளின் அன்பை கண்டு மாமியாரும் அன்பாக நடந்து கொள்ள ஆரம்பித்தார். நாளை விட இருவருக்கும் நல்ல நெருக்கம் ஏற்பட்டது. மாதங்கள் சென்றன. மாமியாரின் அன்பில் திக்கு முக்காடிய மருமகள் மருத்துவரிடம் ஓடினாள். ஐயா, இந்த மருந்துக்கு மாற்று மருந்து கொடுங்கள் என கெஞ்ச, ஏன் இப்படி அவர் கேட்க, என் மாமியாரை நான் இழக்க விரும்பவில்லை என்று அழுதாள். அந்த மருத்துவர் சொன்னார், நான் நஞ்சு மருந்து எதுவும் கொடுக்கவில்லை, அது வெறும் சத்து பொடிதான். அப்பொழுது நஞ்சு உன் மனதில்தான் இருந்தது. நீ அன்பாய் நடந்து கொண்டதால் உன் மனதில் இருந்து நஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து இப்பொழுது முழுவதும் நீக்கப்பட்டு விட்டது. சந்தோஷமாய் போய் வா என்று அனுப்பினார். இந்த கதைக்கு நல்ல கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும்.